வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம், அதாவது VOC சிதம்பரனார் அவருடைய வீட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம விஓசியை பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த வீடியோலாம் நம்மளுக்கு போட்டிருக்கோம். அந்த ஊருக்கு நீங்கள் அதை பார்க்க வரும்போது கண்டிப்பாக இவருடைய இல்லத்தை நீங்கள் வந்து பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது அவருடைய வாழ்ந்த இடம், வீடு, அதாவது வாழ்ந்த இடம். ஆனால் இந்த வீடு எல்லாமே அவர் காலத்துக்கு அப்புறம் அந்த நேரத்தில் வந்து முதல்வர் காமராஜர் அவர் இருந்த பீரியடில் வந்து இந்த இடத்துல அவர், அதாவது விஓசியோட நினைவாக இந்த இடத்துல ஒரு வீடு கட்டிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே வந்து அரசாங்கம் தான் பராமரித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாமே இப்போ அரசு கைவசமாக இருக்குது. மற்றபடி அவங்களுடைய வாரிசு, அவங்க பிள்ளைகள் எல்லாமே வந்து வெவ்வேறு ஊர்களில் இருக்காங்க. இந்த வீடு இப்போ வந்து அரசு தான் பராமரித்து வந்துட்டுருக்காங்க. நீங்கள் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். மேலே லைப்ரரியாகவும் கீழே வந்து அவருடைய புகைப்படங்கள், அவருடைய வாழ்ந்த குறிப்புகள் இது எல்லாமே வந்து நம்மளுக்கு கீழே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டப்பிடாரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அவருடைய வாழ்ந்த வீடை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். VOC, அதாவது அவருடைய முழு பெயர் பார்த்திங்கன்னா வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறது அவருடைய முழு பெயர். செப்டம்பர் 5, 1872 தான் அவர் பிறந்திருக்காரு. இதெல்லாம் மேலே லைப்ரரியாக இப்போ வச்சுருக்காங்க. மாணவர்கள்லாம் வந்து படிச்சுட்ருக்காங்க. கீழே வந்து அவருடைய புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது. அவர் எப்போ பிறந்தார், அதுக்கப்புறம் அவர் என்ன படித்தார், அது எல்லாமே இதெல்லாமே வந்து தென்னாட்டு தலைவர்கள் அவங்களுடைய புகைப்படம், அதாவது விடுதலைக்காக போராட்டம் பண்ணுறவங்க எல்லாமே தென்னாட்டு தலைவர்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ இருக்குது. இப்படி நிறைய புகைப்படங்கள்லாம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய புகைப்படங்கள் எல்லாமே இவருடைய இல்லத்தில் வச்சுருக்காங்க. அவருடைய நினைவிடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இது போக இந்த இல்லத்தில் நிறைய புகைப்படங்கள் நம்மளுக்கு இருக்குது. அதாவது இந்தியாவில் வந்து துறைமுகம்னு ஒன்று ஆரம்பித்தது ஒரே ஆள் இவர் மட்டும்தான். இவர் கூட நிறைய பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க, உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் தான் அதை முன்னிறுத்தி அதை கொண்டு போயிருக்காரு. பிரித்தானியா கப்பலுக்கு போட்டியாக முதல் உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் தான் நம்ம ஒரு VOC சிதம்பரனார். அதான் அவருக்கு கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பேர் இருக்குது. ஒரு தமிழர் இன்றைக்கி வந்து தூத்துக்குடி துறைமுகம் ஒன்று உருவாக்கியிருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக காரணம் வந்து VOC சிதம்பரனார் அவர் மட்டும்தான். ஏன்னா அவர் கூட நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முழு சப்போர்ட்டாக நான் பண்ணியே ஆகுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே நீராவி கப்பலை ஒன்று வந்து, அதாவது சுதேசி நீராவி கப்பல்னு சொல்லியிருக்கு. அதை முறைப்படி தொடங்கி அந்த கடல்வழி போக்குவரத்தை பயணம் கொண்டு வரது தான் நம்மளுக்கு VOC சிதம்பரனார். அதுக்கப்புறம் பிரித்தானியா அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால இவரை ஜெயிலில் போட்டு அங்கே செக் இழுத்து அந்த மாதிரி பல தண்டனைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அவர் வீட்டுக்கு வந்ததுனால அவரை பற்றி டக்குன்னு நம்ம இந்த வீட்டை நம்ம போடுவோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு தான் இது. அவருடைய ஒரு உருவ சிலையை வந்து அந்த வீட்டு நடுகாலில் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் பாருங்கள், எவ்வளோ ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கப்பல் வழி வந்து இன்றைக்கி இந்தியா நாட்டில் வந்து கப்பல் வழியில் நிறைய பேர் பயணம் செய்கிறாங்க. நிறைய சரக்கு கப்பல் எல்லாமே கப்பல்னாலே இவர் மட்டும்தான். இவர் இல்லைன்னா அது சாத்தியமடையாத ஒரு விஷயந்தான். அதுவும் ஒரு தமிழர். இதை நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓட்டப்பிடாரம் போனீங்கன்னா கண்டிப்பாக இவருடைய இல்லத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இது எல்லாமே அவர் வாழ்ந்த இடங்கள். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம போகணும். ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள். இவரை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட ஒரு வீரர். இவரை பற்றி நான் ஒரு இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இதெல்லாம் அவருடைய இளமை பருவம். நிறைய புகைப்படங்கள் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் ஓட்டப்பிடாரம் போகும்போது பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த இடத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் நான் அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.